கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
இது வெறும் வார்த்தை இல்லை, இதுக்கு பின்னாடி பல சம்பவங்கள் இருக்கு. நீ எல்லாம் படிக்கவே கூடாதுன்னு சாதி பேரை சொல்லி ஒதுக்குனவங்க முன்னாடி நீயும் படிக்கவான்னு சொல்லி கூப்பிட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சலுகையும் கொடுத்து தலை நிமிர வச்ச ஒரு இயக்கம் தான் திமுக. நேத்து நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியில நிறைய மாணவர்கள் தமிழக அரசு கொண்டு வந்த திட்டத்தின் மூலியமா பயனடைஞ்சதை பத்தி சொல்லியிருப்பாங்க. புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னா நிதி தர மாட்டேன்னு ஒன்றிய அரசு சொன்னாலும் அதை பத்தி கவலையே படாம கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறது மட்டும் இல்லாம நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம்னு பல திட்டங்கள் மூலியமா மாணவர்களை சாதிக்க வச்ச ஒரு அரசு தான் திமுக அரசு. நேத்து நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சிக்கு சிவகார்த்திகேயன் ஏன் கூப்பிட்டாங்க, அவரும் ஒரு கூத்தாடி தானு சொல்றவங்க அவர் நேற்று பேசின வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அப்படி அந்த துறைக்குள்ள நுழைஞ்சு அங்க சவால் வரும் பொழுதெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம், என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்கு, இங்க இருந்து அமிச்சிட்டீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவது என்னால பொழைச்சிக்க முடியும் அப்படின்றது தான்.
இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அப்படி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.